அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஹெல்த்தியான சோள மாவு, கோதுமை மாவு, ரவா வைத்த ஒரு சூப்பரான தோசை சுட போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம். ஒரு அகலமான பாத்திரம் வச்சு கா கப் அளவுக்கு கோதுமை மாவு, கா கப் அளவுக்கு சோள மாவு, கா கப் அளவுக்கு ரவை, இட்லி மாவு வந்து கா கப் அளவுக்கு போட்டிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் வந்து சால்ட்டு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு தேவையானவை வந்து மிளகு வந்து ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக வந்து மல்லி வந்து எடுத்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுன்னு. இதை வந்து நம்ம மாவோடு சேர்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து இட்லி மாவு இல்லாத பட்சத்தில் அரிசி மாவு வந்து நீங்கள் வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. இப்போ வந்து இந்த கொர கொரப்பாக அரைச்சி மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, மல்லிலாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த விழுதை வந்து மாவோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா கட்டி பதம்லாம் இல்லாமல் தண்ணியாக நம்ம கரைச்சிக்கின்னு, கெட்டி பதமாக இருக்கக்கூடாது, தண்ணியாக இருக்குன்னு ஒரு 1 ஹவர் அல்லது 2 ஹவர் வந்து ஊற விடுன்னு. ஊற விட்டு தோசை சுடும் போது சூப்பராக இருக்கும். உடனே சுட்டாக்கா அந்த அளவுக்கு வந்து தோசை வந்து டேஸ்ட் இருக்காது. அதனால் ஒரு மணி நேரமாவது ஊற விடணும். நான் 2 ஹவர் வந்து ஊற விட்டேன். நல்லா வந்து தண்ணி பதத்துக்கு கரைச்சிக்கின்னு, அதுக்காக ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்குன்னு. தண்ணியாக இது வந்து கெட்டியாக ரவாலாம் சேர்க்கறதுனால ரவா வந்து உங்களுக்கு வந்து கெட்டித்தன்மை கொடுக்கும். அதனால் நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா வந்து 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ நல்லா வந்து நம்ம கரைச்சி எடுக்கிறோம். சூப்பராக வந்துருச்சு, அருமையாக இருக்கும். இது ரவா தோசை மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அனைவரும் என்னோடய FM சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவரும் கமெண்ட் மட்டும் போடுறீங்க, லைக் பண்ணிவிடுங்க. அனைவரும் மறக்காமல் எனக்கு எனது வீடியோவுக்கு வந்து யூஸாக இருக்கும். அனைவரும் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழுமையாக எனது வீடியோவை பாருங்கள். இப்போ தோசை சுட்டு மொறு மொறுன்னு தோசை சுட்டு எடுத்தாச்சு. சூப்பரான ஹெல்த்தியான தோசை ரெடி ஆகிடுச்சு. அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங்.